நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் தன் குருவாக ஏற்றுக்கிட்டு தினமும் தவறாமல் வழிபட்டு இன்றைக்கும் இமயமலை குகையில் பாபாஜி வாழ்ந்துட்டு இருக்காரு நம்பி அந்த குகைக்கு அவர் போயிட்டு தியானம் பண்ணுவார் இல்லையா, அந்த பாபாஜி அந்த பாபாஜி பிறந்த இடத்துக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா சிதம்பரத்தில் இருக்கிற பரங்கிப்பேட்டைன்ற ஒரு சின்ன ஊரில் தான் இருக்குது. அப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், அப்போ இங்கேயும் ரஜினி சார் வந்து தியானம் பண்ணியிருக்காரான்ட்டு. ஆமாங்க, கண்டிப்பாக இந்த இடத்துக்கும் ரஜினி சார் வந்திருக்கிறாருன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஏன் வேல் வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது பாபாஜியை வந்து முருகனுடைய அவதாரம்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோவிலில் வேல் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் அந்த கோவில்லேயே ஒரு விசேஷமான ஒரு இடம்னு சொல்கிறாங்க. என்ன விசேஷம்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு வேண்டுதல், ஒரு ஆசை, ஒரு விருப்பம் இருக்கும். அது எல்லாமே நம்ம மனசில் நினச்சி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணோன்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் நிறைவேறுமா. நாங்கள் வேண்டி தியானம் பண்ண விஷயம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு நினைக்கிறவங்க மட்டும் கீழே கமெண்ட்டில் ஆர்டின் போடுங்க.